விகிதமுறா மூலங்களை அடுக்குக்குறி வடிவத்தில் எழுதுறதை நேற்று பார்த்துட்டோம். இப்போ விகிதமுறா மூலங்களை எளிய வடிவில் எப்படி எழுதுறது அப்படின்றத பார்க்கலாம். அது உங்களுக்கு புரியணுன்றதுக்காக ஸ்கொயர் ரூட்டும் கியூப் ரூட்டும் தனித்தனியாக எழுதியிருக்கிறேன். இப்போ இதில் எளிய வடிவத்தில் எப்படி எழுதலாம் அப்படின்னா, மொதல் அதுக்குள்ள ஒரு வர்க்க எண் ஃபார்ம் ஆகணும், அதுக்கப்புறம் இன்னொரு எண் வரும். இப்போ அதை மொதல் டானா வகுத்தல்ல எப்படி பண்ணலாம் அப்படின்றத பாருங்க. இப்போ ஐம்பது காரணிப்படுத்துதல் முறை இல்லையா? இப்போ ஐம்பதுன்னு போது அஞ்சாம் ஜீரோல முடிஞ்சாலும் நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கிறோமா வகுப்படும் தன்மையில? ஐந்தாம் வாய்ப்பாடு எடுத்தா என்ன வரும்? ஓரஞ்சு அஞ்சு பூஜ்ஜியம். அடுத்தது என்னது? அஞ்சு. அடுத்தது ரெண்டு. முடிஞ்சிருச்சா? அப்ப ஐம்பதுக்கு நேரம் என்ன எழுதிக்கலாம்? ரூட் ஆஃப் ஐந்து பெருக்கல் ஐந்து பெருக்கல் ரெண்டு. நம்ம வர்க்க மூலம் எடுக்கணும்னா என்ன பண்ணுவோம்? ரெண்டு ஐந்துக்கு ஒரு ஐந்து எடுப்போம். எடுத்துட்டோமா? அப்ப இந்த ரெண்டுக்கு வர்க்க மூலம் எடுக்க முடியுமா? முடியாது. அதனால இது என்னவா வரும்? அப்ப ரூட் ஐம்பதின் எளிய வடிவம் ஐந்து ரூட் ரெண்டு. ஈஸியா இருக்கா? அடுத்தது தொண்ணூத்தி எட்டு. தொண்ணூத்தி எட்டு அதே மாதிரி பண்ணலாமா? இது எந்த வாய்ப்பாடில் எடுக்கிறது? ரெண்டாம் வாய்ப்பாடு எடுத்துக்கோ. நமக்கு ரெண்டாம் வாய்ப்பாடுன்றது ஈஸி. அதனால என்னது? நாலு ரெண்டு எட்டு, மிச்சம் என்னது? ஒண்ணு. அப்ப இது என்னவா மாறுது? பதினெட்டு. ஒன்பது ரெண்டு பதினெட்டு, நாற்பத்தி ஒன்பது. நம்ம ஏற்கனவே வர்க்க எண்கள் ஈஸியா படிச்சிட்டோமா? அப்ப என்ன வரும்? ஏழு ஏழு நாற்பத்தி ஒன்பது. அப்ப ரூட் ஆஃப் என்ன எழுதிக்கலாம் நம்ம? ஏழு பெருக்கல் ஏழு பெருக்கல் ரெண்டு, ரெண்டு பெருக்கல் ஏழு பெருக்கல் ஏழுன்னு எழுதலாம். நமக்கு ரெண்டு எண்ணுக்கு ஒரு எண் எடுக்க போறோம். அப்ப என்னது? ஏழு. இந்த ரூட் ரெண்டு எடுக்க முடியாது. அப்ப ரூட் ரெண்டு. அப்ப ரூட் தொண்ணூத்தி எட்டின் எளிய வடிவம் ஏழு ரூட் ரெண்டு. அடுத்தது ரூட் நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு. அதே மாதிரியே பண்ணலாமா? நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு என்ன வாய்ப்பாடு எடுத்துக்கலாம் நம்ம எப்பவுமே. அப்ப என்னது? ஒன்பது ரெண்டு பதினெட்டு, மிச்சம் ஒண்ணு பன்னெண்டு. அப்ப ஆறு ரெண்டு பன்னெண்டு. மறுபடியும் என்ன வாய்ப்பாடு எடுத்துக்கலாம்? மூணாம் வாய்ப்பாடும் எடுக்கலாம், ரெண்டாம் வாய்ப்பாடும் எடுக்கலாம். உனக்கு மூணாம் வாய்ப்பாடு கொஞ்சம் கஷ்டம்னா ரெண்டாம் வாய்ப்பாடு எடுத்துக்கோ, இல்ல மூணாம் வாய்ப்பாடு எடுத்துக்கோ. அப்ப என்ன பண்ணிக்கலாம்? மூணாம் வாய்ப்பாடு எடுத்தீங்கன்னா இது ஈஸியா முடிஞ்சுக்கோ. அப்ப மூணாம் வாய்ப்பாடு எடுத்துக்கலாமா? சரி. அப்ப மூணு. அப்ப மும்மூ ஒன்பது, ரெண்டு ஆறு. அடுத்தது என்ன வாய்ப்பாடு எடுத்துக்கலாம்? ரெண்டாம் வாய்ப்பாடு எடுத்துக்கலாம். ஓ ரெண்டு ரெண்டு, மிச்சம் ஒண்ணு. அப்ப இங்க என்னவா மாறுது? பன்னெண்டு. ஆறு ரெண்டு பன்னெண்டு. இது என்னது? ரெண்டாம் வாய்ப்பாட்டுலயும் எடுக்கலாம், நாலாம் வாய். ஏன்னா வர்க்க எண் வந்துட்டாலே நமக்கு ஏற்கனவே தெரிஞ்சதுனால என்ன பண்ணிக்கிறோம்? நன்னாங்கு பதினாறு. ஈஸியா. அப்ப என்ன எடுத்துக்கலாம்? ரூட் ஆஃப் எப்பவுமே எழுதும்போது ரெண்டு ரெண்டு என்ன ஒரே மாதிரி இருக்கிறத பக்கத்துல எழுதிக்கோ. அப்ப எதை எழுதிக்கலாம்? முத நாலு பெருக்கல் நாலு. அடுத்து என்ன எழுதிக்கலாம்? ரெண்டு பெருக்கல் ரெண்டு பெருக்கல் மூணு. இப்படியே தான் எழுதணுன்ற அவசியம் எல்லாம் கிடையாது. புரிஞ்சுதாடா கண்ணு? அப்ப இது எப்படி போட்டுக்கலாம்? இப்ப ரெண்டு நாலுக்கு ஒரு நாலு, ரெண்டு ரெண்டுக்கு ஒரு ரெண்டு. அடுத்து என்னது? ரூட் மூணு. நாலு ரெண்டு என்ன? எட்டு. எட்டு ரூட் மூணு. புரிஞ்சுதாடா கண்ணு? எல்லாம் ஒரு சின்ன பாக்ஸ் போட்டுக்கோ, அப்ப கொஞ்சம் கிளியரா இருக்கும்.
சரி, அதே மாதிரி ரூட் அறுபத்தி மூணா கொஞ்சம் இடம் இல்லாதனால இப்படி செய்யறேன் நான். புரியுதா? இந்த பக்கம் செஞ்சுக்கலாமா? இல்லாட்டி ரூட் அறுபத்தி மூணுக்கு ரூட் அறுபத்தி மூணு ரெண்டாம் வாய்ப்பாடு வருமா மூணாம் வாய்ப்பாடு வருமா? மூணாம் வாய்ப்பாடு. சரியாடா கண்ணு? அப்ப என்னது? ரெண்டு மூணு ஆறு, ஒரு மூணு மூணு. இதுவும் என்ன வாய்ப்பாடு? மூணாம் வாய்ப்பாடு. சரியா? ஏழு மூணு இருபத்தி ஒண்ணு. ஈஸியா போயிடுச்சா? அப்ப என்ன எழுதிக்கலாம்? மூணு பெருக்கல் மூணு பெருக்கல் ஏழு. ரெண்டு மூணுக்கு அடுத்தது அப்ப ரூட் அறுபத்தி மூணின் எளிய வடிவம் மூணு ரூட் ஏழு. அடுத்தது ரூட் ஆஃப் இருநூத்தி நாற்பத்தி மூணு. நம்பர் என்ன மிஸ் ரொம்ப பெருசா இருக்குது, கவலைப்பட வேணாம். நம்ம தான் எப்போதும் ரெண்டு மூணு அஞ்சுன்னு தானே போவோம். அதே மாதிரியே போகலாமா? ரைட்டா, இங்கே போட்டுக்கலாமா நம்ம? இப்போ இரநூத்தி நாற்பத்தி மூணு என்ன ரெண்டாம் வாய்ப்பாடு வராது. அடுத்த மூணுல ட்ரை பண்ணி பார்க்கலாமா? தப்பே கிடையாது. வரலைன்னாலும் மறுபடியும் அழிச்சிட்டு செஞ்சுக்கலாம். இப்போ என்னது? எட்டு மூணு இருபத்தி நாலு. என்ன எண் வந்துருச்சு? வர்க்க எண். அப்ப ஒன்பது மூணு. நம்ம வர்க்க எண் வந்துட்டாலே ரொம்ப சந்தோஷம் இல்ல? ஏன்னா ஏற்கனவே நம்ம படிச்சிருக்கிறதுனால. அப்ப என்ன எழுதிக்கலாம்? முத ஒன்பது பெருக்கல் ஒன்பது பெருக்கல் மூணு. ரெண்டு ஒன்பதுக்கு ஒரு ஒன்பது. சரியா? ரூட் ஆஃப் இருநூத்தி நாற்பத்தி மூணின் எளிய வடிவம் ஒன்பது ரூட் மூணு. அடுத்தது என்னது? ரூட் எண்பது. ரூட் எண்பதுக்கு அதே மாதிரி போடலாமாடா கண்ணு? ரூட் எண்பது போடலாமா போடக்கூடாதா? ஆ, எடுத்துக்கலாமா? என்னது? நாற்பது, ரெண்டு, இருபது, அடுத்தது பத்து, அடுத்தது அஞ்சு. அப்ப என்ன பண்ணலாம்? ரூட் ஆஃப் ரெண்டு பெருக்கல் ரெண்டு பெருக்கல் ரெண்டு பெருக்கல் ரெண்டு பெருக்கல் அஞ்சு. அப்ப ரெண்டு ரெண்டுக்கு ரெண்டு ரெண்டுக்கு அடுத்தது ரூட் அஞ்சு. அப்ப என்னது? நாலு ரூட் அஞ்சு. ஈஸியா இருக்குதா? இப்ப ஸ்கொயர் ரூட் அழகா பார்த்துட்டோம். இப்போ கியூப் ரூட் எப்படின்னு பார்க்கலாம்.